அனைவருக்கும் வணக்கம். ஜெர்மனியில் கிராம தமிழனோடாக மீண்டும் ஒரு பதிவு. இன்று நாங்கள் பார்க்க போகிறது இந்த கிளாஸ் ஹவுஸ் எவ்வளவு காலம் அமைக்கப்பட்டதுன்னு சொல்லித்தான் இந்த கிளாஸ் ஹவுஸை பற்றி தான் உங்களோட கதைக்க போகின்றேன். இந்த கிளாஸ் ஹவுஸ் கிட்டத்தட்ட 11 வருடங்களுக்கு மேலாகின்றது இந்த கிளாஸ் ஹவுஸ் அமைக்கப்பட்டு. இந்த கிளாஸ் ஹவுஸை வந்து நான் ஏற்கனவே பாவித்ததான் வேண்டி இதை நான் கொண்டு வந்து இங்கே பொருத்தியுள்ளேன். அந்த எப்படி அதை பொருத்தியுள்ளேன் என்று சொல்லித்தான் இந்த பதிவு மூலம் நீங்கள் பார்க்க போகின்றீர்கள். தொடர்ந்தும் பாருங்கள். இந்த கிளாஸ் ஹவுஸ் வந்து இரண்டு பாதைகள் இருக்கின்றது. இது முன்பக்க பாதை, அங்கால பார்த்தீர்கள் என்று சொன்னால் பின்பக்கம் வந்து அடுத்த வாசல் பாதை இருக்கின்றது. இது வந்து 9 மீட்டர் நீளமும் 2.5 மீட்டர் அகலமும் 2.5 மீட்டர் உயரமும் கொண்ட கிளாஸ் ஹவுஸ். இரண்டு கிளாஸ் ஹவுஸ்களை எடுத்து ஒன்றாக இணைத்து வைத்துள்ளேன். முதல் அமைக்கும் போது இந்த செங்கற்களை 4 புறமும் கட்டியுள்ளேன். அதற்கு பிறகு இந்த கிளாஸ் ஹவுஸை வந்து அதற்கு மேல் வைத்து பொருத்தியுள்ளேன். இதில் இந்த சைட்டில் ஒரு வழிப்பாதை அமைத்திருக்கின்றேன். இந்த பாதையினூடாக நடந்து கொண்டு போகக்கூடிய மாதிரி இருக்கின்றது. இங்கால தோட்டம் இருக்கின்றது. இந்த சைட்டுகளில் ஓட்டைகள் இருக்கின்றது. பாருங்கள், சைட் மேல் கண்ணாடிகளில் ஓட்டைகள் இருக்கின்றது. இது என்னத்துக்குன்னு சொன்னால் கொடிமரங்கள், எங்கள் நாட்டு மரக்கறி கொடிமரங்கள் வந்து பாவக்காய், பைத்தங்காய், புடலங்காய் என்ற கொடி வகை மரங்கள் வந்து உள்ள முளைத்து வெளியில் வரும்போது இந்த வெளியில் பந்தலில் தொங்கக்கூடிய மாதிரி அமைக்கப்பட்டிருக்கின்றது. இதனூடாக வெளியில் முளைத்து வரக்கூடிய மாதிரி இருக்கும். இப்படியே வந்தால் அடுத்த பக்க வழி வருது. இது அடுத்த பக்கம் பின்பக்க வழி. இரண்டு பக்கமும் நாங்கள் பாவிக்கலாம். இது வந்து இலகுவாக திறக்கக்கூடிய கதவாக இருக்கின்றபடியால் இந்த கதவை நாங்கள் அநேகமாக பாவித்துக் கொள்ளுவோம். இங்கேயும் வந்து கம்பி வலைகள் மேலே வந்து அமைக்கப்பட்டிருக்கின்றது. இந்த கம்பி வலைகள் மூலம் கொடி உள்ளுக்குள் நடுவால் படர விடக்கூடிய மாதிரி செடிகளை வந்து அப்படி படர விட்டு வளர்க்கக்கூடிய மாதிரியும் அமைக்கப்பட்டிருக்கின்றது. பாருங்கள், இது ஏற்கனவே நீண்ட காலமாக அமைக்கப்பட்ட தான் இப்போது உங்களுக்கு காட்டுகின்றேன். எங்களுக்கு எப்படி எப்படி வேலைக்கு இலகுவாக இருக்குமோ அப்படியான முறையில் யோசித்து சில சில வேலைகளை செய்துள்ளேன். பாருங்கள், இந்த கொடிமரங்கள் வளர்கின்று வெளியில் போகக்கூடிய மாதிரி ஓட்டைகளை அமைக்கப்பட்ட இடங்களை பாருங்கள், எப்படி தெரிகின்றது என்று சொல்லி உங்களுக்கு.
இதில் வந்து இரண்டு இதில் பொருத்தப்பட்ட இடம், இரண்டு கிளாஸ் ஹவுஸ்கள் பொருத்தப்பட்ட இடத்தை தான் இப்போ இந்த இடத்தில் பாருங்கள், இந்த பொருத்தப்பட்ட இடங்கள். இப்படியே போனால் இது வெளிக்கு போகிற மாதிரி ஒரு பாதை ஒன்று இருக்கின்றது, வெளிப்பக்கத்துக்கு போகிற பாதை. அதில் உங்களுக்கு தெரிகின்றது இரண்டை பொருத்தப்பட்ட இடம் வந்து வருகின்றது பாருங்கள். இங்கே பொருத்தப்பட்ட இடம் ஒன்று, இது அடுத்த பக்க பாதை. இப்படித்தான் இந்த கிளாஸ் ஹவுஸ் அமைக்கப்பட்டிருக்கின்றது. இத்தோட இந்த பதிவை முடித்துக்கொண்டு மீண்டும் ஒரு நல்ல பதிவோடு ஜேர்மனியில் கிராம தமிழனூடாக வந்து சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.